ஓகே, நான் கண்டிப்பா அவசியம் வாங்க. உங்களுக்கு ஐயாக்காக ஒரு பாட்டு.
13 இல்லை
அண்ணா, அண்ணா, இதை பாடுறாங்க.
அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா, அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா. உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீர்தானையா. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பெருமகன் நீ, பேரறிஞன் நீ. பேச பயந்த சேரி சனத்தை பேச வைத்த பெருமகன் நீ, பேரறிஞன் நீ. தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ, தந்தையும் நீ. தாழ்ந்து கிடந்த எளிய சனத்தை தலை நிமிரவே உழைத்தவன் நீ, தந்தையும் நீ. அறிவே உன் பெயர்தான் அம்பேத்கரா, அறமே உன் குணம்தான் பீமாரவா. அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா, அண்ணலே உன் லட்சியம் விடுதலையா. உயிரே எம் உணர்வே எங்கள் முகவரி நீர்தானையா. ஒரே ஒரு முறை உங்களை hug பண்ணிக்கிறேன்.
பழைய பேர்.
ஆமா, இந்த ஸ்பீச்சஸ்லாம் நான் பார்த்திருக்கேன். இந்த ஸ்பீச்சஸ்லாம் பார்த்து தான் ஒரு குழந்தை தான் நான். அது சொல்றதுக்காக தான் அப்படி போட்டேன். You are happy? நான் வந்து நீங்க ஏதோ கோச்சிக்க போறீங்களோ நினைச்சேன்.
இல்ல, தெரிஞ்சுதான் போட்டிருப்பீங்கன்னு கேட்டு அதுதான் சொல்றேன்.
ஆமா, நான் வந்து அந்த ஸ்பீச்சஸ்லாம், அதாவது ஒரு முறை அரக்கோணத்துல நாராயணசாமி மண்டபத்துல நீங்க பேசுறீங்க.
நீங்க பேசுறத கேட்டு ஒருத்தருக்கு வந்து டிரான்ஸ் மாதிரி வந்துருச்சு.
ம் ம்.
அதாவது அவர் அன்கண்ட்ரோலா, அவர் குடிக்கலாம் இல்லை, அவர் வந்து அவருக்கு ஒரு ஆவி வந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
அவரை குண்டு கட்டா தூக்கிட்டு போறாங்க. சீரியஸா இது நான் வந்து ஒரு குட்டி பையனா பாக்குறேன்.
அதான் அதான்.
நீங்க மேடையில இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு தழும்பு கூட இருந்தது அப்போ.
ஆமாம் ஆமாம்.
அப்ப பாத்துட்டு இருக்கேன், நீங்க பேசுறதை கேட்டு ஒருத்தர் ரொம்ப உணர்வு எழுச்சியாகி அன்கண்ட்ரோலபிள் ஆயிட்டாரு. அப்போ அவரை வந்து கிரௌட் வெளியே கூட்டு போறாங்க. இது வந்து நான் மைக்கேல் ஜாக்சன் கான்செப்ட்ல தான் பாத்துருக்கேன். உண்மையிலே நான் வந்து
அந்த கேசட்டு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க யூஸ் ஆச்சு பாரு.
ஆ
மால்கம் எக்ஸ பத்தி நான் வந்து ரவிக்குமார் ஐயாவோட புத்தகத்தை படிச்சேன்.
அந்த கேசட்டு கேட்பீங்க
ஆமாம் ஆமாம்.
படிச்சுட்டு மால்கம் எக்ஸ பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவரை பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்துட்டு அமெரிக்கால வந்து உங்களை சந்திச்ச பிறகு மறுநாள் வந்து நான் மால்கம் எக்ஸோட கல்லறைக்கு போனேன்.
கேட்பீங்களா?
ம் ம் ம்.
அங்க உட்காந்து நான் ரொம்ப அழுதேன். ஆக்சுவலி எதுக்கு அழுதேன்னு எனக்கு தெரியல.
ஓ தெரியாது.
ஆனா மால்கம் எக்ஸ் மாதிரி ஒரு போல்டான லீடர் நமக்கு வேணும். அந்த போல்டான லீடர் இல்லாதனாலதான் நம்ம நாடு வந்து இப்ப தத்தளிக்குது.
ம்
அதனாலதான் நம்ம சஃபர் ஆகுறோம். யாருமே நம்மளை அடிக்கல, ஆனா நமக்கு ஏன் வலிக்குது?
ம் ம்.
அதுதானே இந்த சாதியத்தினுடைய மிகப்பெரிய சாதி நோய் வந்து உங்களை அடிக்காது, ஆனா உங்களுக்கு பயங்கரமா வலிக்கும். அப்போ அதை பின் பாயிண்ட் பண்ணி பேசுற லீடர்ஸே இங்க இல்ல. ஆக்சுவல் ப்ராப்ளத்தை விட்டுட்டு வேற எதையோ சுத்தி வளைச்சு சுத்தி வளைச்சிட்டே இருக்கும் நம்ம.
ஆமாம்.
அந்த டைரக்டான ஒரு லீடர் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ மால்கம் எக்ஸ் கல்லறையில உட்காந்து நான் வந்து ரொம்ப அழுதேன். ஆனா அப்படியே 4 இயர்ஸ் லேட்டர் நான் அந்த புத்தகத்தை திருப்பி போய் படிக்கிறேன். மால்கம் எக்ஸ் புத்தகத்துல ரவிக்குமார் ஐயா வந்து முன்னுரையில குறிப்பிட்டிருக்காரு, நான் வந்து மால்கம் எக்ஸ் உடைய கேரக்டர்ஸை வந்து டாக்டர் thirumavalavan கிட்ட பாக்குறேன், அதனால இந்த புத்தகத்தை அவருக்காக நான் டெடிகேட் பண்றேன்னு போட்டிருந்தாரு.
அவருக்கு டெடிகேட் பண்ணுறேன்.
அந்த புத்தகத்தை படிச்சேன்னா அந்த முன்னுரையை படிக்கல, கான்ஸ்டிடியூஷனை படிக்கிற நாம பிரியம்பிள படிக்கல.
அதான் அவர் சொல்ல வரீங்களேன்னு பார்த்தேன்.
அதனால தான் நீங்க பிரியம்பிள் வச்சிருக்கீங்க, ஏன்னா பிரியம்பிள் ரொம்ப முக்கியம்.
ஆ ஆ அதுதான் அதோட கான்செப்டே,
ஆமாம் ஆமாம்,
Yeah,
அதனுடைய ஆன்மாவே அது பிரியம்பிள் தான்.
correct. So
constitution.
சொல்கிறேங்க, பேசுங்க.
it's unbelievable.
ஆமாம்.
உங்களுக்கும் எனக்குமான கனெக்ஷன் வந்து I think it's from nature.
கூப்பிட்றேன் கூப்பிட்றேன்.
ஏன்னா எனக்கு எந்த விதமான டேலண்டோ அதெல்லாம் வச்செல்லாம் உங்க பக்கத்துல அவ்வளோ ஈஸியாக வர முடியாது.
ஆ, வரலாம் வரலாம் வா.
கேரக்டர் இருந்தால் தான் வர முடியும்னு எனக்கு தெரியும். என்னுடைய கேரக்டர்ல நான் வந்து பாபா சாஹேப் அம்பேத்கருக்கும் இந்த சமூக சமத்துவத்துக்கும் ஈக்குவாலிட்டியை நோக்கி நான் உண்மையா இருக்கேன்.
ம்
ஈக்குவாலிட்டி ஒரு தேவதைன்னு நான் நினைக்கிறேன். அந்த தேவதைக்கு we have to be grateful. அது நம்மளை எப்படி வேணா பிளஸ் பண்ணும். எல்லா மதம், எல்லா சாதி, எல்லாரும் நம்மளோட கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா நம்மளுடைய லாங்குவேஜ் வந்து லவ். உங்க லாங்குவேஜ் வந்து லவ். ஆக்சுவலி அடங்கா மறுப்பது என்பது லவ் தான். அத்து மீறுவதே லவ் தான். லவ் இருந்தா தான் அத்து மீற முடியும்.
ம்
லவ்வோட அத்து மீறினீங்கன்னா நீங்க வன்முறை செய்ய மாட்டீங்க.
ம் ம்.
அதுல அன்பு மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்க வந்து அன்பே வடிவான ஒரு தலைவர். Thank you.
கிட்ட கிட்ட வா, கிட்ட வா.
கரெக்டா சொல்றேன் நான்.
போதும் போதும், கை போடு. கிட்ட வா, அம்மா கிட்ட வா.
நல்லா தெளிவாக இருக்கீங்க, கிளாரிட்டி இருக்கு ஐடியாலஜியில் ஒரு கிளாரிட்டி.
இங்கே பாரு.
சின்ன வயசுல இருந்து உங்க ஸ்பீச் பார்த்துருக்கேன்னா ரொம்ப சின்சியரான உங்களை சின்சியரா நான் வந்து மனசளவுல நேசிக்கிறதுனால என்னமோ தெரியல, என் லைஃப்ல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமெரிக்கா போகும்போதும் உங்களோட நான் இருந்தேன்.
Right right right. ம். ஆமாம், ரொம்ப நேரம் வந்தோம்.
இல்லை
அவங்க நிற்கிறாங்க.
மசால் தோசைலாம் சாப்பிட்டோம்.
ஆமாம், ஜீரோ கிரவுண்டில் நின்றுருந்தீங்களே.
கரெக்ட், கிரவுண்ட் ஜீரோல வந்து ஐயாவோட நான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உலகத்தின் உயரமான கட்டடம் அந்த இந்த டவர்ஸ், எம்பரர் ஸ்டேட்
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உட்காந்துடலாம், உட்காந்துடலாம்.
எம்பையர் டவர்ஸ்க்கு வந்து உங்களோட தான் நான் போனேன்.
ஆமாம்.
நீங்களும் நானும் 150வது மாடியில நின்று அமெரிக்காவை பார்த்தோம். அதெல்லாம் வந்து தெரில, அது வந்து இயற்கையா நம்ம ஆமா 2 months அங்கே இருந்து நான் ஃபுல்லா அப்பதான் அந்த மால்கம் எக்ஸோடைய கல்லறைக்கு போனது.
அதுக்கப்புறம் நீங்கள் 2 months அங்கே இருக்கிறதா சொன்னீங்க. அதான் கரெக்ட்.
நிறைய இடங்களை நான் போய் பார்த்தேன். உண்மையிலே நான் ரீசெண்டாக இந்த புக்கு படித்தேன், முழு விடுதலைக்கான வழியில.
ம் ம்
லாஸ்டா பாபா சாஹிப் ஒன்று சொல்றாரு, அந்த அல்டிமேட்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு.
ம் ம்
இதுல வந்து, ஆகவே ஆனந்தா, கதிரவனைப் போல உனக்கு நீயே ஒளியூட்டிக்கொள். ஒளிக்காக கதிரவனை சார்ந்து நிற்கும் பூமியைப் போல இருக்காதே. உன்னுள் இருக்கும் உன்னை நம்பு, பிறரை சார்ந்து நில்லாதே. உண்மையாக இரு, உண்மையுள் மட்டுமே உன்னை ஒளித்துக்கொள். யாருக்கும் அடிபணிந்து விடாதே.
ம்
நானும் புத்தரின் வார்த்தைகளிலேயே சரணடைகிறேன். நீங்களே உங்களை வழிநடத்துங்கள். உங்கள் பகுத்தறிவை உங்களுக்கு அரணாக்கிக் கொள்ளுங்கள். அடுத்தவரின் அறிவுரைகளுக்கு செவி சாய்க்காதீர்கள். அடுத்தவர்களுக்கு கீழ்ப்படியாதீர்கள். உண்மையாக இருங்கள். உண்மையின் பின் நில்லுங்கள். எதற்காகவும் உங்களை ஒப்புக் கொடுத்து விடாதீர்கள். புத்தருடைய இந்த செய்திகளை மனத்தில் இருத்திக் கொள்வீர்களே ஆனால் உங்கள் முடிவு தவறாக போகாது, இது உறுதி.
ம்
இது படிச்சப்போ எனக்கு வந்து அவ்வளோ லிபரேஷன் கிடைச்சது எனக்கு.
ம்.
ஸோ இந்த புத்தகத்தை ஒரு மெமரியா, நீங்க இதை ஆல்ரெடி பல முறை உங்களுக்கு படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் I just want
கிட்ட கிட்ட அம்மா கிட்ட ஆகும்.
அந்த வேர்ட்ஸ்ல உண்மையாவே பவர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
I don't know, I don't want to take much time, but
சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. Thank you, thank you. See you, see you, see you.
காலையிலேயே.
சாயந்தரம்.